அனைவருக்கும் வணக்கம். தொப்பை என்பது தற்பொழுது பலருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இந்த தொப்பை என்பது ஒரே நாளில் நமக்கு வருவதில்லை. நாம் தினமும் சாப்பிடக்கூடிய அதிகப்படியான உணவுகள், சில மோசமான பழக்க வழக்கங்கள், இதன் மூலமாகவே தொப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறது. ஒரு அளவிற்கு மேல் இது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுகிறது. இந்த தொப்பை இருப்பவர்கள் தொப்பை மட்டும்தான் தங்களுக்கு பிரச்சனை என நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தொப்பை மட்டும் பிரச்சனை இல்லை. தொப்பையால் வேறு பல உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. அப்படி அதிக கொழுப்புகள் சேர்ந்த தொப்பையால் நம்முடைய உடலுக்கு மேலும் என்னென்ன நோய்கள் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். அதிக வருடங்களாக தொப்பை இருப்பவர்களுக்கு கொழுப்பானது அவர்களுடைய தொப்பையில் மட்டும் சேர்வதில்லை. ஓரளவிற்கு மட்டுமே தொப்பையில் சேர்ந்த பிறகு நம்முடைய முகம், தொடை, கை போன்ற பகுதிகளிலும் சேருகின்றன. இவற்றில் இந்த தொப்பையில் உள்ள கொழுப்புகள் தான் புற்றுநோய் முதல் இதய நோய்கள் வரை உருவாக்குகின்றன. பல வருடங்களாக தொப்பை இருப்பவர்களுக்கு மாரடைப்பு பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் தொப்பையானது இரத்த நாளங்களை பாதிப்படைய செய்து இதயத்திற்கும் அது அழுத்தத்தை கொடுக்கிறது. இதனால் அதிக அளவில் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. இதயத்திற்கும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அதிக காலங்கள் இருக்கக்கூடிய தொப்பையில் உள்ள கொழுப்புகளானது நம்முடைய ஹார்மோனையும் பாதிக்கிறது. நம்முடைய உடலில் அளவுக்கு அதிகமான கொழுப்புகள் இருந்தால் அவை ஹார்மோன்களை அதிகம் சுரக்க செய்து செல்களை பிரிக்கக்கூடும். இது நாளடைவில் நமக்கு புற்றுநோயாக மாறிவிடும். நீண்ட காலமாக வயிற்றில் அளவுக்கு அதிகமாக கொழுப்பு சேர்ந்து தொப்பையாக மாறிய பிறகு இது குடல் சார்ந்த புற்றுநோயையும் ஏற்படுத்தும். மேலும் செரிமான மண்டலத்தையும் பாதித்து அந்த இடத்திலும் புற்றுநோய் ஆட்கொள்ளும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உடலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதிக காலம் தொப்பை இருப்பவர்களுக்கு தைராய்டு பிரச்சனையும் இருக்கும். உங்கள் தொப்பை தைராய்டு ஹார்மோனின் செயல்திறன்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து உடலுக்கு தீங்கை தருகிறது. உடலில் அதிக அளவில் சேரக்கூடிய கொழுப்புகள் மூலமாக ஏற்படும் தொப்பையினால் சர்க்கரை நோய் ஏற்படவும் காரணமாக அமைகிறது. இது இன்சுலின் உற்பத்தியை குறைத்து மிக எளிமையாக நீரிழிவை நமக்கு தரக்கூடியது. நீண்டகால தொப்பை இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மன அழுத்தமும் காணப்படும். உடல் எடை கூடுதல் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இந்த தொப்பை பிரச்சனை உங்களை வாட்டி வதைக்கும். அத்துடன் மனநிலையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தும். நீண்டகால தொப்பை நம்முடைய மூட்டுகளையும் பதம் பார்க்கும். நீண்ட காலமாக உடல் எடையோடு அதிக அளவு தொப்பை இருப்பவர்களுக்கு மூட்டு பிரச்சனை அதிக அளவில் வரும். இது மூட்டுகளில் அதிக வலியை தந்து தசை பிளர்ச்சியை ஏற்படுத்தும். இதனால் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு அதிக சோர்வு ஏற்படும். நடப்பதற்கே சிரமப்படுவீர்கள். இது போன்ற நீண்டகால தொப்பை பிரச்சனை இருப்பவர்கள் இதை குறைப்பதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அளவுக்கு அதிகமான உடல் எடை மற்றும் தொப்பை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அதை குறைத்து விட வேண்டும் என்ற மனநிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். அதன் பிறகு தகுந்த உடற்பயிற்சியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உணவும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தொப்பையையும் உடல் எடையையும் குறைக்கும். நீண்டகால தொப்பை மற்றும் உடல் எடையை உடனடியாக குறைப்பதாக நினைத்து ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று நீண்டகால தொப்பை மற்றும் உடல் எடையை கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.